நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு செய்தியை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காரு. தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் இதை கேட்டுட்டு பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. கூலி படத்துடைய ட்ரெய்லர் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னொரு ஒரு மாதம்தான் இருக்குது, கூலி படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். தலைவரோட தரிசனம் எல்லாத்துக்கும் கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதில் அவர் வந்து கூலி படத்துடைய ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத லோகேஷ் கனகராஜே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். டீசர் அப்படி இப்படின்னு எதுவும் கிடையாது, ஒரே ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான். அது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அப்படிங்கிறத நம்ம லோகேஷ் கனகராஜே சொல்லியிருக்காரு.
So all I want to give deliver is one trailer, and uh, that trailer release date will be August second.
Nice.
அதனால் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் மேபி ஆடியோ லான்ச்சும் இருக்கலாம். பெரும்பாலும் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் தான் ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கூலி படத்துலேருந்து சமீபத்தில் வெளியான ரெண்டு பாடல்களுக்குமே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. அதே போல் தான் கூலி படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. லோகேஷ் எடுத்த படங்கள்லேயே கூலி தான் பெஸ்ட்டு படம் அப்படிங்கிறத லோகேஷே சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக கூலி வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.